தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் அலீமில் குத்ரத்தி வஷான் ஷதீதுல் பத்ஷி வல் புர்ஹான் ஹாஃபிதுத் தீனி வல் குர்ஆன். மா ஷா அல்லாஹு கான மா லம் யஷா லம் யகுன் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال النبي صلى الله عليه وسلم ازهد في الدنيا يحبك الله وزهد فيما عند الناس يحبك الناس أو كما قال عليه الصلاة والتسليم. சிறப்பான இந்த முப்பெரும் விழாவினுடைய தலைவர், மாவட்ட ஜமாத்துல் மாஸ் அவருடைய சபை தலைவர், எங்களுடைய கல்வியில் நிறைந்த ஹதரத் பெருந்தகை அவர்களே, மேடையிலே அமைந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய ஆற்றல் மிக்க பொதுச் செயலாளர் டாக்டர் அன்வர் பாதுஷா அவரவி ஹதரத் பெருந்தகை அவர்களே, உடைய பொருளாளர் சங்கைக்குரிய மௌலானா முஜீபுர் ரஹ்மான் மஸ்லை ஹதரத் பெருந்தகை அவர்களே, நிறைவுரை நிகழ்த்த இருக்கின்ற சங்கைக்குரிய சையத் அப்துல் ரஹ்மான் பாகவி தங்கள் அவர்களே, அதேபோல் நமது புதிய அலுவலகத்தை திறந்து வைத்து துவா செய்த சையத் மரியாதைக்குரிய தங்கள் அவர்களே, மேன்மைக்குரிய மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய பொறுப்பாளர்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்டவர்களே, மற்றும் வட்டார வருகைந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, சமூகத்தினுடைய தூண்களான மேன்மைக்குரிய பெருமக்களே, இங்கே வந்து தொழுகைக்கு ஒரு மணி நேரம் குறிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா, நாங்கள் அங்கே தொழுகைக்கு போயிடுவோம், நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி அர்த்தம் மாதிரி தெரியுது. அதனால் இல்லை இல்லை அதனால் இன்ஷா அல்லாஹ் குறிப்பிட்ட நேரத்தில் முடித்துக்கொள்வோம். திருவிதாங்கோட்டுக்கும் எனக்குள்ள தொடர்பை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நான் பட்டம் வாங்கின உடனே முத முதல்ல இங்கே தான் வந்து மதரசாவில் உஸ்தாதாக சேர்ந்தேன். எனக்கு கல்யாணம் நடந்ததும் இங்கே இருக்கும் பொழுது தான். கல்யாணத்தில் ஹுத்பாவதன் ஹசரத்து, நம்ம ஹசரத்து கூட முன்னால் தான் உட்காந்துருக்கிறா, நம்முடைய ஷாலுமீது ஹசரத்து அவங்க தான் ஹுத்பா ஓதுனாங்க. பல பேர் அந்த ஹுத்பா எழுதி எடுத்துக்கிட்டா, அப்படி ஒரு ஹுத்பாவையும் ஹசரத்து ஓதுனாங்க. பெருமக்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். இங்கே மரியாதைக்குரிய ஏரட் கை இறையாரிட் கைமணியார் பேராசிரியர் அப்துல் கஃபூர் சார் அவர்களோடு நான் தினந்தோறும் வாக்கிங் போகும்பொழுது அவங்கள சந்திப்பேன். அருளாளன் அன்புடையோன் அல்லாவின் கருணையதால் பெருங்கொடையாய் வந்துதித்த பெருமானே நாயகமே. அவங்க எழுதின முதல் அறுபத்தி மூணு கண்ணியை படித்து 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 எனக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். சில வார்த்தைகளில் ஒன்று ரெண்டு அர்த்தம் இருக்கும் இல்லையா? தங்க அபூபக்கருடன் சௌரன்னும் குகைக்குள்ளே பொங்கி வரும் பகை விடுத்து பொறுத்திருந்த நாயகமே, தங்குவதற்கு அபூபக்கருடன், தங்கமான அபூபக்கருடன் என்று ஒவ்வொரு வார்த்தைக்கு விளக்கம் சொல்லி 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 அவர்கள் பேசினார். எங்களிடத்தில் அசருக்கு பிறகு நாங்கள் போகும் பொழுது விளக்கம் சொல்வார்கள். அவங்க எங்கள் கல்யாணத்தையும் கலந்துக்கிட்டாங்க. எங்கள் கல்யாணத்தையும் கலந்துக்கிட்டு ஒரு நீண்ட வாழ்த்துப்பா அவர்கள் அதை தந்தார்கள். அதை எழுதிய என்னுடைய அருமையான சகோதரர், இங்கே ஆரம்பத்தில் எங்கள்கிட்ட ஓதினிய இன்று பெரிய உஸ்தாமார்கள் வரக்கூடிய நம்முடைய மணிங்குழி ஹாஜா முல்சா அவருங்க வந்திருக்கிறாரு. அந்த வாழ்த்துப்பாவை அவருடைய நல்ல எழுதுவார், அவர் எழுதி உணர்ந்து தந்தார். திருவிதாங்கோட்டினுடைய தொடர்புங்கிறது பல வகையிலும் எனக்கு தொடர்பு. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் அதனுடைய முதல் பட்டமளிப்பு விழா என்ன காரணத்தினாலேயே அந்த காரணத்தை இப்போ நம்ம ச நம்ம சங்கைக்குரிய அபுசாலியத்தை விளக்கி சொல்கிற மாதிரி ஏன் ஒரு வருஷத்தோடு போனேன்னு விளக்கி சொல்கிறதுக்கு இந்த நேரத்தில் பொருத்தமாக நான் கருதலை. அதனால் அதை சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப அவசியமாக இருந்தால் தனியாக கேட்டுக்கங்க, சொல்லிக்கிறேன். ஹைர், அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய கருணையினால் இங்கே சங்கைக்குரிய பெருமக்கள் தகுதி உள்ளவர்களுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. சில அவங்கள பற்றி எல்லாம் இங்கே செயலாளர் அவர்கள் இங்கே எடுத்து சொன்னார்கள். இதெல்லாம் ஒரு முகஸ்துதி ஆகிவிடாது. சில காரியங்களை அம்மா பி நிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்தீஸ், ஒரு ஆளுடைய தகுதி, அவங்களுடைய நிலைப்பாடு, அவங்களுடைய கண்ணியம் என்னங்கிறத உம்மத்துக்கு உணர்த்தி கொடுக்க வேண்டும். அதுவும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சங்கைக்குரிய சஹாபாக்களை பற்றி நமக்கு சொல்லித் தரவில்லையா? அர்ஹம் உம்மத்தி பி உம்மத்தி அபி பக் அபூபக்கர் வ அஷத்துஹும் ஃபி அம்ரில்லாஹி உமர் வ அஸ்தகுஹும் ஹயா அன் உஸ்மான் வ அக்ராஹும் லி கிதாபில்லாஹி உபை இப்னு கஅப் வ அஃரதுஹும் ஸைத் இப்னு சாபித் வ அஅலமுஹும் பில் ஹலாலி வல் ஹராமி முஆத் இப்னு ஜபல் அலா இன்ன லிகுல்லி உம்மத்தின் அமீனா வ அமீனு ஹாதிஹில் உம்மத்தி அபூ உபைதத் இப்னு ஜர்ராஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களுடைய தனித்தன்மை என்னங்கிறத நமக்கு உணர்த்தி காண்பித்தார்களா அல்லவா? அவங்களுடைய கண்ணியம் என்ன என்பதை உணர்த்தி காண்பித்தார்களா அல்லவா? எனவே இங்கே சங்கைக்குரிய பெருமக்கள் அவங்களெல்லாம் அபுசாலி ஹஸ்ரத் அவர்களை வந்து எப்படி ஜமாத்துல் உலமா தொடங்குது, தொடக்கம் நன்னா நன்னாயால், தொடக்கம் நன்னாயால் அதனுடைய தொடர் எப்படி இருக்கும், அதனுடைய அட முடிவு எப்படி இருக்குங்கிறதையெல்லாம் ஹசரத் அவர்கள் தங்களுடைய பாஷையிலேயே அழகாக சொல்லி காண்பித்தார்கள். ஹசரத் வந்து திருவிதாங்கோட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு இது அனுப்பியிருந்தாங்க அங்கேருந்து, இந்த அட்ரஸில் இப்படி வாங்க, திருவிதாங்கோட்டுக்கா எனக்கு அட்ரஸ் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன் அசத்துட்டேன். அதுக்கு பிறகு அசத்து ஒரு வாய்ஸ் போட்டு இருந்தாங்க, நம்ம ஆரம்பாஜியார் வீட்டுக்கு எதிர்த்து விடு போதும் நான் சொன்னேன்னா இது வேற என்ன வேணும்னு சொல்லி கேட்டேன். அதனால் அருமையான பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஆனந்தமாக பழைய நினைவுகளெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் என்னுடைய கல்யாணத்திற்கு இங்கிருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. திருவிதாங்கோட்டுக்காரங்க வந்து சாப்பாடு சாப்பிட்றது இருக்குதே, இந்த செம்மறி ஆட்டு சாப்பிட்றதை விட வெள்ளாடு சாப்பிட்றது தான் முக்கியம் அப்படிங்கிறத இங்கே உள்ள பழக்கத்தில் தெரிஞ்ச காரணத்தினால எங்கள் கல்யாணத்தில் செம்மறி சாப்பாடு தனியாகவும் நடந்துச்சு, வெள்ளாடு சாப்பாடு வெள்ளாடு கூட்டி அறுத்து அது தனியாக ஒரு விருந்து நடந்துச்சுங்கிறத உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணையினால் தகுதி உள்ள பாக்கியமான ஒரு இடத்திலே கன்னியாகுமரி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை நம்முடைய தேங்கையார் அவர்கள் குமரி அப்படின்னு ஆரம்பித்தாங்க. குமரிக்குள்ளே ரொம்ப போயிடுவாளோன்னு நான் நினச்சேன். அதற்கு அவர்கள் ரொம்ப அழகாக முறையில் குமரி தலை குனிந்து நிற்பாள் என்று தலை நிமிர்ந்து நிற்கிறாள் என்று அவருக்குள்ள பாணியிலே ஹசரத் அவர்கள் சொல்லி இங்கே தாங்கள் விருது பெற்றதை பாக்கியமாக ஹசரத் அவர்கள் நன்றியோடு இங்கே சொல்லி காண்பித்தார்கள். அருமையான பெருமக்களே, அது மாதிரி கௌசநாயகத்தினுடைய விழாவும் கூட இது. கௌசநாயகை பற்றி நிறைய நூல்கள் இங்கே இருக்குது. நம்ம ஜாமியுல் அன்வரில் நிறைய கிதாபுகள் இருக்குது. நான் வந்து இங்கே ஓதுற எண்பத்தி ஆறாவது வருஷத்தில் விழிஞ்சத்தில் போய் பயானுக்கு போனேன். சின்ன பையனாக இருக்கிறாருன்னு சொல்லி அந்த நேரத்தில் பயானுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. பத்தொம்போது நாள் பேசினேன். கௌசநாயகத்தினுடைய விழா தான். மொத்தம் கை கொடுத்தது கலாயிதில் ஜவாஹில் இது போல உள்ள கிதாபுகள் தான். அதுதான் கை கொடுத்துச்சு. பூரா அந்த கிதாபை வரி வரியாக நான் பார்த்து விளங்காத பெரிய உஸ்தாத்மார்கள்ட்ட கேட்டு விளக்கம் தெரிந்து கொண்டு அதை பூரா முத்தாலா செய்து அங்கே போய் அப்படியே ஒப்பிச்சுட்டு வந்தேன். அங்கே ப அன்னைக்கு பார்த்த கிதாபுகளில் உள்ளது இன்னும் ஞாபகம் இருக்குது. இன்ன பாசல்லாஹி சுல்தானுர் ரிஜாலி ஜாஅ ஃபீ இஷ்கின் வ மாத ஃபீ கமாலி. அன்னைக்கு பார்த்தது தான் கிதாபு. ரெண்டாவது நான் இன்னும் பார்க்கல. ஆனால் அப்போ பார்த்த பார்வையினுடைய ஆழம்ங்கிறதுனால இன்னும் என்னுடைய மனசில் அது இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அதனால் ஒரு பொருத்தமான ஒரு பாக்கியமான ஒரு விழாவில் கலந்து கொண்டதற்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரே ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். அருமையான பெருமக்களை, வந்திருப்பவர்கள் எல்லோரும் ஆலிம்களுடைய கண்ணியத்தையும் அவருடைய உயர்வையும் பற்றியும் சொன்னார்கள். நான் பொதுவாக மற்றவர்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கையிலே மேன்மை பெறுவதற்கு நல்ல ஆலிம்களுடைய தொடர்பை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில நல்ல ஆலிம்களுடைய தொடர்பை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று இன்றைய இந்த செய்தியாக நான் பணிவோடு உங்களிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். பெருமக்களே, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு ஒரு வழிகாட்டுகிறான். அத்தியுல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். உலுல் அம்ருக்கு சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா உலுல் ஃபிக்ஹி வத்தீன், அறிஞர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதுல யாரை கொண்டு தொடங்குறது? யாரை கொண்டு தொடங்குறது? ஒரு ஹதீஸ் சையதுனா அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், நான் தொழுது கொண்டிருந்தேன் நான் தொழுது கொண்டிருந்தேன் குன்து உஸல்லி ஃபதஆனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் தக்பீர் கேட்டு தொழுதுகிட்டு இருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கூப்பிட்டாங்க என்னை கூப்பிட்டாங்க கூப்பிட விட்டாங்க. ஃபலம் அஜிபு, நான் பதில் சொல்லல, உடனே போகல. என்ன தொழுதுகிட்டு இருக்கிறேன். ஹத்தா சல்லைத்து, தொழுது முடிகிற வரை நான் போகல. தொழுது முடிச்சிட்டு நான் போனேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, மாமனா கண் தாத்தியனி, ஏன் அப்போதே கூப்பிட்டேன் இப்போ தான் வந்திருக்கிறீங்க, ஏன் உடனே வரல அப்படின்னு கேட்டாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்குறாங்க, அலம் யகுலல்லாஹ், அல்லாஹ் அப்படி சொல்லலையா, யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூல் இதா தஆக்கும், அல்லாஹ் ரசூலை அழைத்தால் உடனடியாக பதில் சொல்லணும்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லலையா என்று கேட்டார். பெருமக்களே, தொழுகையை விட்டுட்டு அவங்க எந்த நிலையில் இருந்தாங்களோ அதிலேயே போய் சல்லல்லாஹு என்ன வேலையை பூரா அதுக்கு பிறகு முடிச்சிட்டு வந்து அந்த தொழுகை ஒதுவோடு இருந்தால் தொடர்ந்தால் கூட தொழுகை கூடுங்கிறது தான் நம்முடைய சட்டம். அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது, அந்த ஹதீஸில் நமக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் உணர்த்துவது என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதுங்கிறது முதல்ல ரசூலுல்லாஹ் கட்டுப்படுறது தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்படுவது தான் அல்லாஹ் கட்டுப்படுவது. அது மாதிரி அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுவது என்றால் சாலிஹின்களுக்கும் உலமாக்களுக்கும் அவர்கள் காட்டக்கூடிய வழியிலேயும் நாம் கட்டுப்படுவது தான் உண்மையிலே அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுவது என்ற அர்த்தம். விளக்கமாக சொல்றதுக்கு நான் நேர நிலைகள் இல்லை. ஏன்னா யாரோடு தொடர்பு வைக்கிறோமோ அவங்களுடைய தன்மை நமக்கு வரும். அது விலங்குகளாக இருந்தாலும் சரி, ஆடு மேய்க்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சில குணம் இருக்கும், ஒட்டகம் மேய்க்கிறவருக்கு அவருக்கு சில குணம் இருக்கும். வேகமாக நடக்கிற ஆள் கூட இருந்தால் நம்மளும் கொஞ்சம் வேகமாக நடப்போம். வேகமாக நடக்கிற ஆளாக இருந்தால் அவர் கூட நடந்தால் நம்மளும் கொஞ்சம் வேகமாக நடப்போம். சுறுசுறுப்பாக இருக்கிற ஆளாக இருந்தால் நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்போம். அவர் ஜோம்பி இருந்தால் நம்மளும் கொஞ்சம் அசந்து இருப்போம். அது மாதிரி வந்து நிறைய அறிவாளிகளோட பழகுனா நமக்கு கொஞ்சம் அறிவு வேலை செய்யும். அது மாதிரி பக்தியாளர்களோடு பழகினால் நமக்கும் பக்தி வரும். ஆலிம்களோடும் சாலிஹீன்களும் உள்ள ஒரு தொடர்பை நாம் வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய மார்க்க ரீதியான உயர்வுக்கும் தீனுடைய மேன்மைக்கும் அது அடிப்படை என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. சங்கைக்குரிய பெருமக்களான நாம் ஒவ்வொரு நல்ல காரியத்திலையும் அதனுடைய தகுதியுள்ள பெருமக்களை நாம் எடுக்கத்தானே செய்வோம். ஒரு ஆள் எவ்வளவு கெட்டிக்காரராக இருந்தாலும் ஒரு பிஹெச்டி ஒரு எம்பில் முடிக்கிறதுக்காண்டி போகிறதா இருந்தால் அதுக்கு ஒரு கைடு வச்சிருக்கிறாரா இல்லையா? அதே மாதிரி நம்முடைய மார்க்க ரீதியான உயர்வுக்கு நல்ல ஆலிம்களுடைய தொடர்பு நமக்கு வேண்டும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் செய்தியாக சொல்லிக்கொண்டு, இந்த கட்டடம் திறந்ததில் எனக்கு தனி பெரும் ஆனந்தம். அவங்க முதல்ல இடம் வாங்கும் பொழுதே பெரிய சந்தோஷமாக நான் இருந்தது. அதை நான் அவர்களுக்கு உற்சாகத்தோடும் சொல்லி காட்டினேன். அல்ஹம்துலில்லாஹ், அதனுடைய சிற சிற திறப்பு விழாவிலே வயசில் அவங்களுடைய ஆட்கள், அவங்கெல்லாம் பெரிய ஆட்கள், வயசுலேயும் மூத்த ஆட்கள், ஆனால் உங்களோட மாநிலத்தினுடைய ஒரு ஹிதுமத்தில் அந்த பொறுப்பில் இருக்கிறவங்கிற காரணத்தினால சங்கைக்குரிய மாநிலத்தினுடைய எல்லா பொறுப்பாளர்களையும் அவர்கள் அழைத்து கௌரவம் செய்ததையும் நான் கண்ணியமாக கருதுகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கூட்டத்தை கபூல் செய்தருள்வானா. பெருமக்கள் எல்லாம் வாழ்ந்த ஊர், பெருமக்கள் இருந்த ஊர், பெரும் பெரும் உஸ்தாத்மார்கள் இங்கே பணி செய்திருக்கிறார்கள். அவங்களெல்லாம் ஒவ்வொரு ஆட்களையும் சொல்லணும்னா நீண்ட நேரம் சொல்ல வேண்டும். சங்கைக்குரிய கிபிலா ஹசரத் ஆனாலும் சரி, அது மாதிரி சங்கைக்குரிய பூவார் நூ ஹசரத் ஆனாலும் சரி, பெருமக்கள் எல்லாம் இங்கே பணி செய்திருக்கிறார். அதனால தான் அந்த கிதாபுகள்லாம் இருக்குது. இவ்வளோ கிதாபுகள் வாங்கி வச்சதுக்கான காரணமும் அப்படிப்பட்ட பெருமக்கள் இங்கே கிதுமத் செய்திருக்கிறார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோரையும் அவனுக்கு பொருத்தமுள்ள சாலிஹீன்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அதை அவங்க துவா செய்த மாதிரி சாலிஹீன்களோடு அல்லாஹ் நம்ம இணைத்து வைத்தருள்வானாக. நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றுமுள்ள நன்மக்கள் எல்லோரோடும் சேர்ந்து சொர்க்கத்திற்கு செல்வார்களே, அந்த சீதேவிகளில் அல்லாஹ் நம்மையும் நம்ம குடும்பத்தார் நம்மை சார்ந்தவர்கள் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் பாக்கியமானதாக ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்து கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். மேடையில் உள்ள ஒவ்வொரு ஆட்களையும் மஹல்லாவினுடைய ஜமாத்தினுடைய பொறுப்பாளர்களை எல்லாம் சொல்லணும். நேரத்தினுடைய நிலையினால் ஒவ்வொரு ஆட்களையும் பெயர் சொல்லவில்லை. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருத்தத்திற்குரியவர்களாக எல்லோரும் ஆமீன் சொல்லிக்காங்க. நம்மை கபூல் செய்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.